1955இல் இந்த சங்கம் எதற்காக மானனீய தத்தாபந்து தேங்கர்ஜி அவர்களால் துவங்கப்பட்டதோ அதே பாதையில் ஒரு இன்ச்சு கூட நிகராமல் படிப்படியாக முன்னேறி அன்றைய தினம் நம்முடைய பாரத நாட்டில் இருந்த செயல்பட்டுக் கொண்டிருந்த அத்தனை பொய்யான சங்கங்களையும் பின்தள்ளி இன்றைக்கு உலக அளவில் சிறந்த ஒரு தொழிற்சங்கமாக விளங்கி வருகிறது. அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால் பல லட்சம் உயிர் தியாகங்கள், பல ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களுடைய தியாக மனோபான்மையுள்ள செயல்பாடுகள் எந்த தருணத்திலும் எந்த அரசாங்கமாக இருந்தாலும் எந்த மேனேஜ்மெண்டாக இருந்தாலும் அச்சப்படாமல் தைரியமாக தொழிலாளர்களுடைய நடுங்கி ஒடுங்கிய மக்களுக்காக குரல் கொடுத்ததனுடைய பலன்தான் இன்றைய தினம் நம்முடைய பாரதிய மஸ்தூர் சங்கம் பாரத நாட்டில் மட்டுமில்லை உலக அளவில் பேரும் புகழுமாக விளங்கி வருகிறது. உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும், 1989ஆம் ஆண்டில் இன்றைக்கு நம்முடைய சக தொழில் சங்கங்கள் சொல்ற மாதிரி இவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் தணலில் விளங்குகின்றோம் அப்படி சொல்லி நம்மளுடைய வேலைகளை நம்மளுடைய செயல்பாடுகளை கொச்சப்படுத்துறதுக்கு முயற்சிகள் மேற்கொள்ளும் போது 1989இல் இந்த பாரத நாட்டில் BMSக்கு சாதகமான ஒரு அரசாங்கம் கிடையாது. ஆனால் அந்த அரசாங்கம் பாரத நாட்டினுடைய முதன்மை சங்கம் BMS தான் அறிவிச்சு விட்டது. சும்மா அறிவிக்கவில்லை. அன்றைய தினம் இருந்த INTC சங்கம், ஒன்றாம் நிலையில் இருந்த அந்த சங்கம் அரசாங்கத்தினுடைய ஆதரவோட பல முயற்சிகள் பல சூழ்ச்சிகள் பண்ணி பார்த்தாங்க, முடியவில்லை. 89இலிருந்து கிட்டத்தட்ட இன்னைக்கு எத்தனை வருஷம் ஆயிடுச்சு? கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு 35 வருஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. ஆனா அந்த முதன்மை இடத்தை இன்னைக்கு சூழ்நிலை என்னன்னு சொன்னால் எதிர்கட்சிகள், எதிர் நம்மளோட சகோதர சங்கங்கள் எல்லாம் சேர்ந்து கணக்கு போட்டா கூட BMS உறுப்பினர்களுடைய 50% கூட வர முடியவில்லை. இதுதான் இன்னைக்கு உண்மை. காரணம் என்ன? பாரத நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களும் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் உண்மையான தொழில் சங்கம் என்னன்னு அவங்களுக்கு புரிஞ்சு போச்சு. இதுதான் உண்மை. இங்கே இருக்கக்கூடிய HUF நிர்வாகத்துக்கு மட்டும் பாரதிய மஸ்தூர் சங்கம் என்ன வந்து இனியும் சரியாக புரியவில்லை என்று நான் நினைக்கின்றேன். பாரதிய மஸ்தூர் சங்கம் HUF இருக்கக்கூடிய HUF மஸ்தூர் சங்கம் மட்டுமில்ல, இந்த மேனேஜ்மெண்ட் நல்லா புரிஞ்சுக்க வேண்டும். HUF மஸ்தூர் சங்கத்துக்கு பின்னால் கிட்டத்தட்ட 1 கோடி உறுப்பினர்கள் இருக்காங்க. HUF மஸ்தூர் சங்கம் என்று சொன்னால் பாரதிய இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை பாரதிய மஸ்தூர் சங்கத்தில் இணைக்கப்பட்ட தொழில் சங்கங்களுடைய ஆதரவு பெற்ற சங்கம். HUF மஸ்தூர் சங்கத்துக்கு ஏதாவது ஒரு தேவை இருந்தால் அனைத்து சங்கங்களும் நமக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு இந்த பாரத நாட்டில் இருக்கு. இது நம்மளோட மேனேஜ்மெண்ட் நன்றாக புரிய வேண்டும். இங்கே எனக்கு முன்னால் பேசி விட்டு சென்ற நம்மளுடைய சகோதரர்கள் நிறைய கோரிக்கைகள் எடுத்துரைத்தார்கள். முக்கியமான கோரிக்கை ப்ரமோஷன். ஏன் இந்த ப்ரமோஷன் HUF ஃபேக்டரியில் தடைபெற்றிருக்கிறது? 41 ஆர்டினன்ஸ் ஃபேக்டரியில் HUF ஃபேக்டரியில் மட்டும்தான் இந்த நிலைமை. காரணம் என்ற கேட்டால் வேடிக்கையா இருக்கு. 2020ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இங்கே வேலைக்குழு தேர்தல் நடக்கக்கூடிய சூழ்நிலையில் பாரதிய மஸ்தூர் சங்கம் இனிமேல் இங்கே வேலைக்குழுவில் வரக்கூடாது, பாரதிய மஸ்தூர் சங்கம் வந்துவிட்டால் நம்மளுடைய ஆட்டங்கள் செல்லாது என்று தெரிஞ்ச மேனேஜ்மெண்ட் மாற்று சங்கங்களோட கைகோர்த்து அன்னைக்கு ஒரு சூழ்ச்சிகரமாக ப்ரமோஷனை தடைபடக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இன்றைய தினம் 5 வருஷம் கழிச்சு அனைத்து பிரிவு சகோதரர்களும் ப்ரமோஷன் இல்லாமல் ஆயிரக்கணக்கின ரூபாய் ஒரு ஒரு மாசமும் இழப்பு ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. காரணம் என்ன சொன்னால் சூழ்ச்சி. இந்த சூழ்ச்சி யார் பண்றாங்க? மாற்று சங்கங்கள் அன்றைய தினம் மேனேஜ்மெண்ட் கூட சேர்ந்து எடுத்த ஒரு நடவடிக்கையின் காரணமாக தான் இது. நாங்கள் பல கேட் கூட்டங்களிலும் பல நோட்டீஸிலும் எல்லாம் இது தெளிவாக விளக்கியிருக்கின்றார்கள். நம்மளோட சகோதரர்கள் நன்றாக புரிய வேண்டும். இதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம கூட இருக்கக்கூடிய சகோதரர்களை எடுத்து சொல்ல வேண்டும். இன்றைக்கு என்ன சூழ்நிலை? கோர்ட்டு கேஸ்ன்னு சொல்லிட்டு குருதி காஞ்சிட்டு உட்கார்ந்துருக்காங்க.
எவ்வளவு நாள் இந்த மேனேஜ்மெண்ட்டுக்கு இப்படி குளிர் காய முடியும்? நமக்கு பார்ப்போம். ஒன்னே ஒன்று சொல்லுகின்றேன், தொழிலாளர்களுடைய உணர்வுகளை தூண்டிவிட்டால் உங்களால் தாங்கிக்க முடியாது. இது நல்லா உணர வேண்டும். எங்க தொழிலாளர்கள் சக்தி உணர்வு கொந்தளிப்பு ஏற்பட்டதோ அங்கே எல்லாம் மேனேஜ்மெண்ட் தவிடுபடியான ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. இங்கே மட்டுமல்ல, உலக அளவில் எங்க பார்த்தாலும் அது நமக்கு நன்றாக தெரியும். OFT நிறுவனம்.